சிம்பிளான ஹெல்த்தியான chicken chukka 15 நிமிஷத்தில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸு ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஒரு பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே பண்ண போகிறோம். சாதம், திணை, வரகு, பனிவரகு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா ப்ரோட்டீன் அதிகமாக உள்ளதுன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு நம்ம சிக்கன் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட 400 கிராம். அதை நல்லா வாஷ் பண்ணுங்கள் உப்பு போட்டு. அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிறது போன்லெஸ் சிக்கன். நீங்கள் போன் உள்ளது எடுக்க வேணாம். போன் உள்ளது எடுத்தால் நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண முடியும். இதுக்கப்புறமா பேனில் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃப்ளேம் வந்து ஆன் பண்ணிடாதீங்க. அடுப்பு ஆன் பண்ணாமல் பண்ண போகிறோம். முதல்ல வரமிளகாய், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், கறிவேப்பிலை, மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து வதக்கணும். இதைய மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சா உடனே கீழே அடிப்பிடிக்க பார்க்கும். ஸோ ஆயில் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வெந்துடும். ஸோ பாருங்கள், இப்போவே அந்த கலர் மாறிடுச்சு. ஸோ நம்ம ஆனியன் போட்டு வதக்கி அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் இது வந்து சிம்பிளான ஒரு இன்ஸ்டண்ட்டான ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இதை மூடி வச்சு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். இதே ஸ்டைலில் நான் ஏற்கனவே மட்டன் சுக்கா போட்டிருக்கேன். நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு இன்ஸ்டண்ட்டான மெத்தடு தான். ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மசாலா அரைச்சி பண்ணுவோம். என்னென்ன மசாலா அப்படின்னா மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப், அதுக்கப்புறம் பாப்பி சீட்ஸ். இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு வரமிளகாயும் ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் பவுடராக அரைச்சி போடுவோம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பவுடர் எல்லாமே நமக்கு கரம் மசாலாவில் வந்துடும். ஸோ அதனால் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம இடையில எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப மூடி வச்சிடணும். chicken chukka அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி இருக்காது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இப்போது மிளகுத்தூள், தேவையான அளவு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. முதல்ல போட்டது பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கடைசி ஆட் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த தண்ணியை அப்சர்வ் பண்ண வரைக்கும் நீங்கள் குக் பண்ணணும். இதில் முந்திரி, கருவேப்பிலை நம்ம போடணும். இது ரெண்டும் போட்டுட்டு திரும்ப நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும்.
ஸோ இதுலேயே நல்லா ரோஸ்ட் ஆகும். முதல்ல தண்ணியில் நல்லா பாயில் ஆகி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் முந்திரி போட்டு நம்ம வதக்கும்போது நம்ம இந்த ரோஸ்ட் பண்ண அந்த ஸ்மெல் நல்லா வரும் சாப்பிடும்போது. ஸோ முந்திரி போடுறது எதுக்காக அப்படின்னா டேஸ்ட்டுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் தான். இப்போ நெய் கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடைசியாக போட்டுட்டு இதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணணும். இதே கிரேவியாக வேணுங்கிற பட்சத்தில் தண்ணி கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஊற்றிடுங்க. அப்படிங்கும்போது நல்ல கிரேவி கூட கிடச்சிரும். இப்போது நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த ஆயில் ரிலீஸ் ஆகிருக்கும், உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். கொத்தமல்லி போடணுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இது நான் சொன்ன மாதிரி ரைஸுக்கும் திணை, வரகு, பனிவரகு, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கறி தோசைக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிளி பரோட்டாக்கு நீங்கள் சால்னா ஊற்றுனதுக்கப்புறமா இதை அப்படியே பிச்சு போட்டு எக்கு வச்சு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.